ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து ஒரு டீனேஜில் எனக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு 12-13 வயசில், 13ல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் எப்படி என் லைஃப் அமைச்சிக்கிறது மாதிரி எனக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்னு யாராவது இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்துட்டு நல்லா நம்ம வளர்ந்த ஒரு அடல்ட்டாக இருந்து எனக்கு இன்னமும் கன்ஃபியூஷனாக இருக்குது, யூனிவர்ஸ் கிட்ட என்ன மாதிரியான ஒரு ஆசைகளை வந்து நான் வெளிப்படுத்துறது, என்ன மாதிரி நான் இருக்கணும் அப்படின்ற டவுட் யாருக்காவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு ஒரு நார்மலான ஒரு ஸ்கூல் காலேஜ் லைஃப் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபேக்ட் இன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், ஈர்ப்பு விதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. அந்த வீடியோ போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி ஈர்ப்பு விதிக்குள்ளே ஃபஸ்ட் டைம் நான் வரேன் அப்படின்னா என்னன்னே தெரியல, வெரி பேசிக் அப்படின்னா கூட நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போது நமக்கு வந்துட்டு நிறைய ஆசை இருக்கு இல்லையா? ஆனால் வந்துட்டு இதுதான் என்னோட லைனு, இது இப்படித்தான் நான் போகணும் அப்படின்ட்டு எனக்கு இருக்கிற பல அந்த ஸ்கேட்டராக இருக்குது, அதை சேனலைஸ் பண்ணிக்கவே தெரியலை, இல்லை வந்துட்டு ரொம்ப வேகாக தான் இருக்குது எனக்கு. ஆனால் நான் வந்து யூனிவர்ஸ் கிட்ட சொல்லணும் நான் எப்படி இருக்கிறதுனா, நீங்கள் ரொம்ப சிம்பிள் என்னென்னா, முதல்ல இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற எந்த ஒரு கன்ஃபியூஷனுக்குள்ளேயோ இல்லை எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்க்குள்ளேயுமே நீங்கள் போக வேண்டாம், சரிங்களா? ஈர்ப்பு விதி தெரிஞ்சிருச்சா? அஸ் யூஷுவல் நீங்கள் கிராட்டிடியூடாக இருக்க போகிறீங்க, பாசிட்டிவாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரியான அந்த positive வைப்ரேஷனை தான் நீங்கள் வந்துட்டு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஏன்னா நமக்கு இப்போதைக்கு கோல்ஸ் அப்படிங்கிறத விட்டுறலாம். உங்களுக்கே ஒரு ஏஜோ இல்லை ஒரு உங்களுக்கே தோணும் லைஃப்பில் வந்து இப்போ ஒரு வேளை அடல்ட்டாக இருக்கீங்கன்னா நிறைய நம்ம லைஃப்பில் கஷ்டப்பட்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் நிஜமாவே என்ன இருந்தால் நம்ம லைஃப் மீதி இருக்க லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்கிறேன் அப்படின்னாலும் சரி, இப்போ தான் என் கெரியர் கூட இல்லை, இப்போ தான் என்னோடய ஸ்கூல் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேனாலும் சரி, நீங்கள் வந்து வெறுமனே பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது சூப்பரான ஒரு லக்கி ஃபேஸாக இருக்கும். எதுவுமே வேண்டாம், ஆனால் நான் எப்போவுமே ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஃப்ரேஸே எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா? ஸோ வந்துட்டு இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு எந்த ஒரு டிமாண்டுக்குள்ளேயுமே நீங்கள் போகாதீங்க. அஸ் யூஷுவல் என்ன இருக்கோ அப்படியே அப்படியே இருங்க. நீங்கள் இருக்கிறது இந்த சென்ஸ் என்னன்னா வாழ்கிறது, என்ன இருக்கோ அதை வச்சுட்டு ஹாப்பியாக வாழ்கிறது. இது வந்து ஒரு கொஞ்ச நாளுக்கு உங்களுக்கு பழகிற வரைக்கும் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மன தெளிவு அப்படிங்கிறது வந்து நிஜமாவே தேவைப்படுது. இப்போ ஏன் நீங்கள் வந்துட்டு ஒரு இதுதான் வேணும் எனக்கு, இப்படி தான் என் லைஃப் வேணும் அப்படின்னு ஏன் உங்களுக்கு சொல்ல தெரியலைன்னா, இன்னும் நம்ம அந்த மெச்சூரிட்டிக்குள்ளே அந்த ஒரு தெளிவுக்குள்ளே நம்ம போகலன்னு அர்த்தம். ஸோ ரொம்ப கஜா முஜான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வீடு வந்து ரொம்ப குப்பையாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம், எடுத்தோன்னே வீடெல்லாம் கூட்ட மாட்டோம் இல்லையா? எடுத்தோன்னே என்ன பண்ணுவோம், க்ளீன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு வீடு பெருக்குவோம், அப்புறம் தான் வந்து வீடை மாப் பண்ணுவோம், அப்புறமா தான் ஃப்ரெஷ்னர்லாம் போட்டு அப்படியே செம்மையாக அந்த ரூமை செட் பண்ணுவோம். அந்த மாதிரி இப்போ கஜாமுஜான் இருக்குது அந்த ரூமு. இதை முதல்ல அப்படியே எப்படி இருக்கோ அதை அப்படியே ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்கள். எதெல்லாம் ஈஸியாக, அதாவது எப்போவுமே வந்துட்டு பில்கேட்ஸ் வந்து ரொம்ப சோம்பேறியாக இருக்கவங்கள தான் வேலைக்கு எடுத்துப்பாங்க, ஏன்னா அவங்க இன்னும் சீக்கிரமாக வேலையை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இது வேணும் அது வேணும்னு பர்டிகுலராக இருக்காமல் அப்படியே positive ஆக இருங்க. அந்த அழுக்கான ரூம் அப்படியே பாருங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ இல்லை என்ன தேவையில்லையோ அதை அப்படியே சும்மா பார்த்துட்டு அப்படி அப்படியே அப்படி அப்படியே மெதுவாக அந்த க்ளீன் பண்ணுற ப்ராசஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டென்ஷனலாக இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து இந்த ரூமை நான் சுத்தம் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு ஹாப்பி இருக்கும் அப்படிங்கிற இன்டென்ஷன்லேயே இல்லாமல் அது உங்களோட கடமை. நீங்கள் அந்த ரூமை க்ளீன் பண்ணுறதுங்கன்னு போயிட்டீங்க, ஃபஸ்ட்டு மேலே இருக்க எல்லா பொருளையும் எடுத்து க்ளீன் பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த மேலே இருக்க டஸ்டெல்லாம் கீழே ரூமுக்கு ஃப்ளோரில் வரும். அப்புறமா தான் ஃப்ளோரை நம்ம வந்து பெருக்கி மாப் பண்ணுவோம். எடுத்த உடனே கீழே ரூமை க்ளீன் பண்ணி மாப்பெல்லாம் பண்ணிட்டு மேலே இருக்கிறத க்ளீன் பண்ண மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு 2 அடுக்காக நினச்சிக்கோங்க. இப்போ மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது அடுத்த லெவலில் இருக்குது. அதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ண வேண்டியது என்ன? நம்மளோட கிராட்டிடியூடை வெளிப்படுத்தணும். நம்ம ஈர்ப்பு விதியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக positive வைப்ரேஷனில் தான் இருக்கேன் அப்படிங்கிறத வந்து யூனிவர்ஸ்க்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். டெய்லி பேசிஸில் நம்மளோட உணர்வுகள் மூலமாக யூனிவர்ஸ்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். இதை செய்ய செய்ய என்னாகும்னா ஒரு பாயிண்ட் டைமில் நமக்கே வந்துட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது ஈஸியாக தெரிஞ்சிடும். இன்னும் எப்படி ஈஸியாக சொல்லலாம்னா, இப்போ உங்களோட புதுசாக ஒரு வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு வைங்களேன், அது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணும்பொழுது ரொம்ப டைம் எடுக்கும், என்னடா அது இப்படி இருக்கேன்னு இருக்கும். அப்புறம் அது செகண்ட் டைமில் வந்துட்டு கொஞ்சம் அந்த கஷ்டம் வந்து நமக்கு பழகும். மூணாவது நாலாவது வாட்டி அதை ரெகுலராக பண்ண பண்ண முதல் டைம் ஆரம்பிக்கும் போது அந்த வேலையை நம்ம 1 ஹவரில் பண்ணியிருப்போம். அது நமக்கு நல்லா பழக ஆரம்பிச்ச அப்புறம் பழக்கப்படுத்திக்கிட்டோம், அது வந்து நம்மளோட ஒரு வேலையாகவே ஆயிடுச்சு, நம்ம லைஃப்பில் ஒரு பாகம் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 20 மினிட்ஸில் பண்ணிடுவோம். ஏன் அப்படின்னா, ஏன் நமக்கு முதல் நாள் அது தெரியலைன்னா, ஏன்னா நமக்கு அதை பற்றி எந்த ஐடியாவுமே இல்லை, எப்படி அதை பண்ணணும்னே தெரியாது இல்லையா? அதனால் நமக்கு டைம் ரொம்ப லேட் ஆகும். அதனால நமக்கு வந்து அதனால் யூஸ் டு ஆனதுக்கப்புறம் சீக்கிரமாக முடிச்சிருவோம். அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் இது வேணும் அது வேணும் நீங்கள் ஒரு கோலை செட் பண்ணுறதுக்கு பதிலாக இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் ஹாப்பியாக இருங்க, positive ஆக பேசுங்க, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க, கிராட்டிடியூடாக இருங்க. இப்படியே இருக்க நீங்கள் ஸ்டார்ட் ஆக ஆக என்ன ஆகும்னா, நமக்கே தெரியாமல் நம்ம லைஃப்பில் ஹாப்பினஸ் எதெல்லாம் நமக்கு கொடுக்குதுங்கிறத அன்கான்ஷியஸாகவே அது வந்து உள்ளே போயிட்டே இருக்கும். நம்ம வந்து கான்ஷியஸாக பண்ணுற எல்லாமே அன்கான்ஷியஸ்லேயே நம்ம சப்கான்ஷியஸ்குள்ளே போகும், சரிங்களா? நீங்கள் வந்து இன்டென்ஷனலாக நான் இதைத்தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் உள்ளே போட வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறீங்க, அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸே உங்களோட ஆழ்மனம்ல போய் உங்களுக்கு எப்போ எதை யோசிக்கிறீங்களோ அந்த நேரத்துலேருந்து நமக்கு ஒரு பதில் உள்ளேருந்து வரும் இல்லையா? இதுதான் வந்துட்டு யூனிவர்ஸ் நம்ம கிட்ட திரும்ப கம்யூனிகேட் பண்ணுறது. கொஞ்ச நாள் பூரா நீங்கள் பேசிட்டே இருக்கீங்க. இப்போ ஒரு லாங்குவேஜ் தெரியாது, இப்போ ஹிந்தி தெரியலை அப்படின்னா ஹிந்திக்காரங்கள்ட்ட போய் நம்ம தமிழ் எவ்வளோ நாள் பேச முடியும்? ஏதோ தப்பி திக்கி திணறியாவது தப்பு தப்பாக ஹிந்தி பேசினா ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு புரிஞ்சு அவங்க நம்மள்ட்ட ரிப்ளை பண்ணுவாங்க, அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும். அதே மாதிரி யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் கண்டினியூவாக பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியான நேரத்தில் உனக்கு இதுதான் நீ கேட்குற, இதைத்தான் நீ கேட்டியா அப்படின்ட்டு உள்ளேருந்தே ஒன்று வரும் இல்லையா? அப்படித்தான் யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்களே தவிர இது ஒரு மேஜிக் மாதிரியெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி மேஜிக்காக கண்டிப்பாக இங்கே எதுவுமே வந்துட்டு அப்படி நடக்கிறது கிடையாது. ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷனை யாருமே பெருசாக இப்படி நினச்சா எனக்கு அப்படி நடந்துரும்ன்ட்டு கையில் அந்த மேஜிக்கல் ஸ்டிக் வச்சுட்டுலாம் நமக்கு கண்ணு முன்னாடி யாருமே வந்து எதையும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுறதும் நம்ம தான். ஸோ நம்ம ஒரு க்ரியேட்டராக இருக்கிற, அதாவது அந்த க்ரியேட்டர் ஜோனுக்கு வர்ற வரைக்கும் நம்ம நம்மளை மாற்றிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் ட்ரை பண்ண பண்ண மட்டும்தான். இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க?
உங்களோட லைஃப்பில் எனக்கு என்ன வேணும்னு நீங்கள் டிசைட் பண்ணுறதுக்கே இதெல்லாம் பண்ணணும், சரிங்களா? இதுதான் பேசிக் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை கரெக்டாக பண்ணோன்னாலே நமக்கு வந்து ஃபர்தராக நம்மளோட லைஃப்பில் என்ன தேவையோ அதை வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். நிறைய இந்த பிட்வீன் டைமில் வந்துட்டு யூனிவர்ஸ் கிட்ட ஒரு சந்தேகப்படுறது, இல்லை வந்துட்டு ஒரு சோர்ந்து போயிடுறது, ஃபெட்டப் ஆகுறது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. என்ன இருக்கோ அப்படியே ஹாப்பியாகவே நம்ம இருக்க இருக்க அந்த இருந்துகிட்டே இருக்கணும். ஹாப்பினஸ் மட்டும் தான் நமக்கு இங்கே தேவை. நம்ம இங்கே யாரும் கஷ்டப்படுறதுக்கெல்லாம் பிறக்க கிடையாது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் நான் வந்திருக்கேங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். என்ன நடந்தாலும் சரிங்க, உங்கள் கிட்ட இருக்க பொருள் திருடு போகுது, இல்லை பணம் காணாமல் போகுது, இல்லை உங்கள் கண்ணு முன்னாடி உங்களுக்கு வேண்டான்னு நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்குது, எது நடந்தாலும் கொஞ்சம் பக்குவமாக அதை ஹேண்டில் பண்ண பழகிக்கிட்டோம்னாலே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நமக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்கவே மாட்டோம் யூனிவர்ஸ் கிட்ட. நமக்கு அந்த வேலையே இருக்காது. என்ன இருக்கோ அதை வச்சு நான் பாட்டுக்கு ஹாப்பியாக வாழ்ந்துட்டே போவேங்கிற அந்த ஒரு சூப்பர் மெச்சூரிட்டி லெவலுக்கு வந்துடுவோம். ஸோ அந்த ஒரு மெச்சூரிட்டி லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முதல்ல நம்ம இங்கேயே நம்மளை பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே பெட்டராக இருக்கும். நம்ம லைஃப் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறதுக்கு, சரிங்களா? ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு வந்து கோல் ஃபிக்ஸ் பண்ண தெரியல, என்ன மாதிரி ஆசைப்படணும்னு தெரியலைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிறதுக்கு கிராட்டிடியூடாக இருங்க. எப்போவுமே ஒரு நல்ல வார்த்தைகள் பயன்படுத்துங்க. உங்களை சுற்றி எப்போவுமே ஒரு ஹாப்பியான மனுஷங்களையும் நீங்கள் மற்றவங்களையும் ஹாப்பியாகவும் வச்சுக்க இதை ட்ரை பண்ணாலே போதும். பெருசாக நம்ம உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதுவும் மாற்றலாம் நினைக்க வேண்டாம். இதை சரியாக பண்ணீங்க அப்படின்னாலே டக்கு டக்குன்னு சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் வரது அப்ரப்டாக நீங்களே பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. Thank you.